இருங்க இருங்க, என் மாமியார் இருக்கான்னு பார்த்துக்கிறேன், இல்லைன்னா பேசல கிடைச்சில சண்டைக்கு வரும். வீட்டில் எங்கள் மாமியார் வீட்டில் ரொம்ப மானக்கேடு பண்ணுறாங்க. என்னண்டா எங்கள் ஆத்தா வந்துச்சுன்னா வந்த அன்னைக்கே கிளம்பிடணுமா, ஒரு நாள் தங்கி என் கூட இருந்தா எதையாவது போட்டு கொடுத்துருமா, சண்டை வருதான். எங்கள் அம்மா வந்துட்டு போன மறுநாளே சண்டை வருதான். என்னன்னு கேளுங்க. சண்டை வீட்டில் எதையாவது மூட்டுற மாதிரி நடந்தால் சண்டை தானே வரும். எங்கள் அம்மா வந்ததுனால தான் சண்டை வருதான். எங்கள் அம்மா வந்து எதையோ சொல்லி கொடுத்துட்டு போகுதுன்றாங்க என் மாமியார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் சித்திரை திருவிழாவுக்கு வந்து 2 நாள் தங்குச்சுங்க. அந்த 2 நாளையும் ஒரே போராட்டம். என் மாமியா கடமுடன்னு கடமுடன்னுக்கிட்டு அவங்க மயனை, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு தர்ற, வீட்டுக்குள்ளே என்னடா பண்ற அப்படின்ட்டே அதட்டுது. லீவ்ல ஒரு நாளைக்கு வீட்டில் இருக்கையில மாமியா நாத்தனா மச்சான் முன்னாடின்னு பேசி சிரிக்க விட்டான்னா விடுதுல. என்னடா பண்ணிக்கிட்டு தர்ற, என்னடா பண்ணிக்கிட்டு தர்ற, ஆம்பளைன்னா வெளியில ஓடிடணும்டா, என்னடா பொம்பளையோட கூடி கூடி பேசிக்கிட்டு அப்படின்ட்டே வைக்குது. காதுல கேட்டுருச்சுன்னா அவ்வளவுதான், கிளம்பிடும். சரி நான் வைக்கிறேன். குடும்ப விவகாரத்தெல்லாம் சொல்றேன்னு நினைக்கக்கூடாது. லைக்கை பண்ணுங்க, எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்.